தொட முடியாத தூரத்தில் உன் கனவு இருந்தாலும் தொட்டுவிடலாம் என்ற நம்பிக்கையில் நீ இரு. வாழ்க்கையில் எதுவும் சொல்லிவிட்டு வருவதில்லை. ஆனால் வந்த எதுவும் எதையும் சொல்லிக் கொடுக்காமல் விடுவதில்லை. எல்லா துன்பங்களுக்கும் இரண்டு மருந்துகள் உள்ளன. ஒன்று காலம், இன்னொன்று மௌனம். உன்னுடைய தன்மானத்தை யாரிடத்திலும் விட்டு கொடுக்காதே. உன்னை விட சிறந்தவன் இந்த உலகில் ஒருவனும் இல்லை. வாழ்க்கையில் நாம் சந்திக்கும் ஒவ்வொரு மனிதரும் நமக்கு ஏதோ ஒன்றை கற்பித்துவிட்டு தான் செல்கிறார்கள். வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகளை சந்தித்த பின், அறிவையும் சில இழப்புகளை பார்த்த பின் அதிக அடக்கத்தையும் உணர்கிறோம். நீ இழந்ததை நினைத்து வருந்தினால் இருப்பதையும் இழந்து விடுவாய். நீ இருப்பதை நினைத்து மகிழ்ந்தால் இழந்ததையும் அடைந்து விடுவாய். அடுத்தவன் பாதையை பின்பற்றாதே, ஏனெனில் அவனுடைய பாதை உன்னுடைய பாதையை கண்டுபிடி. இறப்பதற்கு ஒரு நொடி துணிச்சல் இருந்தால் போதும். ஆனால் வாழ்வதற்கு ஒவ்வொரு நொடியும் துணிச்சல் வேண்டும். உலகத்தில் மிகவும் அழகானவர்கள் மற்றவர்கள் சந்தோஷத்தை பார்த்து தானும் சந்தோஷப்படுபவர்கள். உன் சந்தோஷத்தில் உன்னுடன் இருந்தவர்களை விட உன் கஷ்டத்தில் உனக்கு தோள் கொடுத்தவர்களை என்றும் மறந்து விடாதே. யாரும் தானாக மாறுவதில்லை, யாரோ ஒருவரால் மாறுகிறோம். நல்லவராக, கெட்டவராக, ஏமாளியாக, அறிவாளியாக, ஏன் முட்டாளாக. சிலரிடம் சில விஷயங்களை புரிய வைக்க கஷ்டப்படுவதை விட சிரித்துவிட்டு கடந்து செல்வதே சிறந்தது. வாழ்க்கையில் ஆயிரம் வழிகள் உண்டு, அதே சமயம் வலிகளும் உண்டு. தைரியமாக முதல் படியை எடுத்து வை.
உன்னை தாழ்த்துபவர்கள் முன்பு உயர்ந்து நில். உன்னை உயர்த்துபவர்கள் முன்பு பணிந்து நில். வாழ்க்கை என்பது நீ எதிர்பார்ப்பது போல் இருப்பதில்லை. ஆனால் நீ நினைத்தபடி மாற்ற முடியும், நீ முயற்சித்தால் மட்டுமே. வாழ்க்கையில் வலிகளை அனுபவித்தவர்கள் காட்டும் வழிகள் எப்போதும் சிறந்ததாகவே இருக்கும். தோல்வியின் அடையாளம் தயக்கம், வெற்றியின் அடையாளம் துணிச்சல்.
This video sponsored by Buymote Shopping App. Buymote e-shopping application is one of the online shopping app.